Pakkiri T V நேயர்களுக்கு M P T ministry சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். அதை நடத்துகிற வருணுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இப்போதும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படி ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த பக்கிரி டிவி மூலமாக இந்த நேயர்களுக்கு கர்த்தர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தையை கொண்டு வர மகன் டேவிட் ஜெயக்குமாரை நீர் பலப்படுத்தும். இந்த வார்த்தை அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். ஜெபம் அவர்களை விடுதலையாக்கட்டும். உமக்கே துதிகன மகிமையை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். இப்போதும் கர்த்தருடைய வார்த்தையை சகோதரன் டேவிட் ஜெயக்குமார் அவர்களுக்கு கொண்டு வந்து ஜெபிப்பார்கள். இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பக்கிரி டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதத்தின் புஸ்தகம் தொண்ணூத்தோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படி சொல்லுது: அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நாலு காரியங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. நானும் நீங்களும் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நாலு காரியங்களை செய்கிறார். முதல் காரியம், அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். The Lord replies us. மனுஷங்க கூப்பிடும்போது மறு உத்தரவு கொடுக்க மாட்டாங்க. மறு உத்தரவுனா பதில் கொடுக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தர் நீங்களும் நானும் கூப்பிடும்போது கர்த்தர் மறு உத்தரவு பதில் கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கிறார். எந்த சூழ்நிலையில கூப்பிட்டாலும், வியாதியில கூப்பிட்டாலும் சரி, கஷ்டங்கள்ல கூப்பிட்டாலும் சரி, பிசாசு போராட்டத்துல கூப்பிட்டாலும் சரி, கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். The Lord will reply. ரெண்டாவது, நான் ஆபத்தில் அவனோடு இருந்து, Lord will remain with us. கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிறவர், மறு உத்தரவு கொடுக்கிறவர் மாத்திரம் அல்ல, கர்த்தர் அந்த ஆபத்து காலத்தில் நம்மோடு இருக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். கர்த்தர் தானியேலோடு கூட இருந்தார். கர்த்தர் யோசுவாவோடு கூட இருந்தார். அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று. கர்த்தர் கூட இருக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு என்னோட கூட ஆபத்து காலத்துல எந்த காரியம் ஆபத்தா இருக்குதோ நானும் நீங்களும் கூப்பிடும் போது கர்த்தர் கூட இருப்பார். The Lord will remain. First the Lord will reply. ரெண்டாவது the Lord will remain. மூணாவது அவனை தப்புவித்து the Lord will release. கர்த்தர் என்ன செய்யறான்னு சொன்னா, மூணாவது ஆறு என்னன்னு சொன்னா, கர்த்தர் நம்ம அதுல இருந்து விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். தானியேலுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை, சிங்க கெபியில இருந்தாங்க. கர்த்தர் அங்க தப்புவித்தார், விடுவித்தார். தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய தாசனை விடுவித்தார் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்துல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அப்படியாக ஒரு அக்கினி சூளையில ஆபத்துல இருந்தாங்க. கர்த்தர் அவளை தப்புவித்தார். கடைசியாக அவனை கனப்படுத்துவேன். The Lord will reward. கர்த்தர் அப்படியாக செய்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் என்ன செய்வார்னு சொன்னா, வெறுமையா ரிப்ளை கொடுக்கறது மாத்திரம் இல்ல, வெறுமையா கூட இருந்து ரிமைன் பண்ற தேவன் மாத்திரம் இல்ல, கர்த்தர் வெறுமையா உங்களோட கூட இருந்து அப்படியாக உங்களுக்கு பதில் கொடுக்கிறவர் மாத்திரம் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு செய்யற ஒரு காரியம், நாலாவது காரியம் என்னன்னாக்கா, the Lord will reward you. கர்த்தர் உங்களுக்கு பலனை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ரிலீஸ் பண்ற தேவன் மாத்திரம் அல்ல, He will reward you. கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தேவனே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தேவ பிரசன்னம் இறங்கி ஜானுன்னு ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை நிறைய காரியங்கள்ல இருந்து ரிலீஸ் பண்றதை பார்க்கிறேன். John, you will be rewarded. கர்த்தர் நீங்க செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு முக்கியமாக ஆண்டவரே சுபானந்தராஜ், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உங்களுக்கு பெரிய ரிவார்டு ஒன்று இருக்கு, நிறைய காரியங்கள் வர வேண்டியது இருக்கு. ஆனா கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே செல்லத்துரை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் மகனே, சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் விடாம பற்றி கொள்ளுங்க. உங்களுடைய ஆபத்து காலத்தை நீங்கி போனது கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அருமையான மகன் வருணையும் அவருடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களையும் பக்கிரி டிவியும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless us. Hallelujah.